வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ரூபர்ட் ஸ்பைரா எழுதின உணர்வாக இருப்பதை உணர்தல், இந்த புத்தகத்தோட சாராம்சத்தை தான் நாம அலச போறோம். உணர்வுன்னா உண்மையிலே என்ன? அது எப்படி நம்மளோட நிரந்தரமான சந்தோஷத்துக்கு ஒரு வழியா இருக்க முடியும்? வாங்க, இத பத்தி நம்ம சேர்ந்து யோசிப்போம். சரி, நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு பொதுவான கேள்வி இருக்கு. ஏன் நம்மால நிரந்தரமா சந்தோஷமா இருக்க முடியல? அது ஏன் எப்பவுமே நம்ம கையை விட்டு போற மாதிரியே இருக்கு? நீங்க இதை பத்தி யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா நம்ம எல்லாருடைய தேடலும் இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. ஹென்றி டேவிட் தொரோ சொன்ன இந்த விஷயம் பாருங்க. பெரும்பாலான மக்கள் அமைதியான விரக்தியில தான் வாழ்றாங்கன்னு சொல்றாரு. இது ஏதோ பழைய காலத்துல சொன்னது மாதிரி தெரியலாம். ஆனா இன்னிக்கும் இது எவ்வளவு பொருந்தது இல்லையா? அந்த சந்தோஷத்துக்கான முடிவே இல்லாத தேடல், அதுல ஒரு சின்ன விரக்தி, நம்ம எல்லாருக்குள்ளயும் எங்கேயோ ஒரு மூலையில இது இருக்கதானே செய்யுது. அப்போ இந்த முடிவே இல்லாத தேடலுக்கு என்னதான் காரணம்? எதையோ ஒன்ன துரத்திக்கிட்டே இருக்கோம். ஆனா அது கிடைச்சதும் அந்த சந்தோஷம் அப்படியே காத்துல கரைஞ்சு போயிடுது. ஏன் அப்படி நடக்குது? சரி வாங்க, இந்த சுழற்சியை நாம கொஞ்சம் உடைச்சு பார்ப்போம்.
நம்மள நாமளே கேட்டுக்கிட்டா நம்ம சந்தோஷத்தை எங்கெல்லாம் தேடுறோம்? யோசிச்சு பாருங்க. ஒரு புது பொருள் வாங்குறதுல, ஒருவேளை சில பழக்க வழக்கங்கள்ல, இல்ல சில ஆக்டிவிட்டீஸ்ல, சில சமயம் ஒரு குறிப்பிட்ட மனநிலையில இருக்கணும்னு நினைப்போம், இல்லனா ஒரு உறவுல. இது எல்லாத்துல தான் சந்தோஷம் இருக்குன்னு நாம ரொம்ப ஆழமா நம்ப வச்சிருக்கோம்.
இது ஒரு வட்டம் மாதிரி, ஒரு சுழற்சி. முதல்ல நமக்குள்ள ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது, ஒரு வலி, ஒரு துன்பம். உடனே அதை சரி பண்ணணும்னு வெளியில ஒரு நபரையோ ஒரு பொருளையோ தேடி ஓடுறோம். அது கிடைச்சதும் ஆஹா நிம்மதியா இருக்குன்னு ஒரு தற்காலிகமான சந்தோஷம் கிடைக்குது. ஆனா அதுக்கப்புறம் அந்த அனுபவம் மங்கி போனதும் மறுபடியும் அதே குறை, அதே துன்பம், திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்குது. இது நம்மில் பலரோட கதையா இருக்கு இல்லையா?
சரி, இப்போ இந்த தேடல்ங்கிற ஓட்டத்தை ஒரு நிமிஷம் நிறுத்தி வைப்போம். நாம இது வரைக்கும் கவனிக்காத ஒரு விஷயத்த பத்தி பேசலாம். நம்ம வாழ்க்கையில வர்ற எல்லா அனுபவங்கள்லயும் மாறாம ஒரே ஒரு விஷயம் மட்டும் எப்பவுமே கூடவே இருக்கு. நாம அதை கவனிக்கிறதே இல்ல. அது என்னன்னு யோசிச்சிருக்கீங்களா?
உண்மையாவே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு அனுபவத்திலையும், நீங்க குழந்தையா இருந்ததுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும், சந்தோஷம், துக்கம், வெற்றி, தோல்வின்னு எல்லாத்துலயும் எது ஒண்ணு மட்டும் மாறாம உங்க கூடவே இருந்திருக்கு? அது உணர்வு. ஆங்கிலத்துல அவேர்னஸ்னு சொல்லுவோம். ரொம்ப எளிமையான வார்த்தை மாதிரி தோணுது இல்லையா? ஆனா இதுதான் நம்ம அனுபவங்கள்ல மாறாத ஒரே விஷயம்.
அப்போ உணர்வுன்னா என்ன? நம்மளோட எண்ணங்கள், உணர்ச்சிகள், உடம்புல ஏற்படுற உணர்வுகள், இது எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இருக்கிற எண்ணம் நாளைக்கு இருக்காது. ஆனா இது எல்லாமே வந்து போறதுக்கு ஒரு களம் இருக்கு இல்லையா? அந்த மாறாத தொடர்ச்சியான அறிவு தான் உணர்வு. எல்லா அனுபவங்களும் இதுக்குள்ளதான் தோன்றி மறை.
இதை இன்னும் சுலபமா புரிஞ்சுக்க வாங்க ஒரு அருமையான உருவகத்தை பார்ப்போம். இந்த ஒரு உருவகம் போதும், இந்த முழு விஷயமும் நமக்கு தெளிவா விளங்கிடும்.
உங்க வாழ்க்கைய ஒரு தியேட்டர்ல ஓடுற சினிமா மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல எல்லா காட்சிகளும் வரும். சந்தோஷம், சோகம், கோபம், பயம்னு எல்லாம் மாறி மாறி வரும். ஆனா இந்த காட்சிகள் எல்லாம் எது மேல ஓடுது?
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு எவ்ளோ தெளிவா இருக்குன்னு. அந்த திரைப்படம், அதாவது நம்மளோட அனுபவங்கள், அது எப்பவும் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த திரை, அதாவது உணர்வு, அது என்னைக்கும் மாறாது. திரைப்படம் அமைதியா இருக்கலாம், இல்ல சண்டை காட்சியா இருக்கலாம். ஆனா திரை எப்பவுமே அமைதியா தான் இருக்கும். திரைப்படம் தற்காலிகமானது, ஆனா திரை நிரந்தரமானது.
இன்னும் சொல்லப்போனா அந்த திரைய பத்தி யோசிங்க. சினிமாவுல ஒரு பெரிய தீ விபத்து நடந்தா அந்த திரை எரிஞ்சிடுமா? இல்ல. ஒரு சுனாமி காட்சி வந்தா திரை நனைஞ்சிடுமா? அதுவும் இல்ல. அந்த திரைய சினிமால வர்ற எந்த காட்சியும் பாதிக்கிறதே இல்ல. அதோட இயல்பே அமைதி, முழுமை. அதுக்கு சினிமால இருந்து எதுவும் தேவையில்ல. அதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு. அந்த திரை தான் நாம.
சரி, இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. நம்மளோட உண்மையான இயல்பு அந்த அமைதியான திரைதான்னா, அப்போ நாம ஏன் இவ்ளோ துன்பப்படுறோம்? ஏன் நமக்குள்ள இவ்ளோ போராட்டம்? எங்க தப்பு நடக்குது? அதுக்கு காரணம் இந்த மேற்கோள்ல இருக்கு. நாம் உண்மையிலே யாருன்னு மறந்துட்டு நம்மள சில எண்ணங்கள், உணர்வுகள், நினைவுகளோட தொகுப்பா தவறா நினைச்சுக்கிறோம். அதாவது நாம திரைங்கிறத மறந்துட்டு அந்த சினிமாவுல வர்ற ஒரு சின்ன கதாபாத்திரம் தான் நான் நாமளே நம்மள நம்ப வச்சுக்கிறோம்.
இந்த தவறான நம்பிக்கை தான் தனிநபர் அல்லது ஈகோன்னு சொல்லப்படுது. அதாவது நீங்க அந்த எல்லையற்ற திரை இல்ல, அதுல வர்ற ஒரு சின்ன தற்காலிகமான ஒரு பாத்திரம்னு நம்புறது. நான் இந்த உடம்பு, நான் இந்த எண்ணங்கள்ல நம்புறது தான் இந்த தப்பான அடையாளம்.
நம்ம உண்மையான இயல்பை இப்படி மறக்கிறது தான் நம்மளோட எல்லா மனரீதியான துன்பத்துக்கும் அடிப்படை காரணம். அந்த நான் தனிங்கிற உணர்வு தான் அந்த குறைங்கிற உணர்வையும் அந்த முடிவில்லாத தேடலையும் உருவாக்குது.
அப்போ இதுக்கு தீர்வு என்ன? எப்படி நம்ம உண்மையான வீட்டுக்கு திரும்புறது? இங்கதான் இந்த புத்தகத்தோட மைய பயிற்சி வருது. பயப்படாதீங்க, இது ஏதோ கஷ்டமான பயிற்சியெல்லாம் இல்ல. இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை உணர்றது தான்.
தீர்வு அந்த சினிமாவை மாத்துறதுல இல்ல, அதாவது உங்க எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த முயற்சி பண்றதுல இல்ல. உண்மையான தீர்வு நீங்க அந்த சினிமால வர்ற கதாபாத்திரம் இல்ல, நீங்க தான் அந்த முழு சினிமாவும் ஓடுற திரைங்கிறத உணர்றதுல தான் இருக்கு.
அதை எப்படி உணர்றது? அதுக்கு ஒரு எளிமையான கேள்வி இருக்கு. இப்போ இந்த நிமிஷத்துல உங்களுக்குள்ளேயே கேட்டுக்கோங்க, நான் உணர்வோடு இருக்கிறேனா? நீங்க ஆம்னு பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மௌனம் இருக்கும் பாத்தீங்களா? அந்த ஒரு கணம் தான் ரொம்ப முக்கியம். அந்த நேரத்துல எந்த எண்ணமும் இல்லாம உணர்வு தன்னைத்தானே நேரடியா அறிஞ்சுக்குது. இது மனசால புரிஞ்சுக்கிற விஷயம் இல்ல, நேரடியா உணர்றது. அதனாலதான் உணர்வு தன்னை அறிவதற்கு வேற எதுவும் தேவையில்ல. அது வெறுமனே தானா இருந்தாலே போதும். நம்மளோட உண்மையான இயல்பான அந்த அமைதியை அடைய நம்ம எதையும் செய்ய வேண்டியதில்ல. நாம ஏற்கனவே அதுவாகத்தான் இருக்கிறோம். இதை உணர்ந்து வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை எவ்வளவு பெரிய மாற்றத்தை சந்திக்கணும் யோசிச்சு பாருங்க. நன்றி.